லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech Civil.
உங்கள் ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒன்பது வர மாதிரியோ அஞ்சு வர மாதிரியோ வச்சுருந்தீங்கன்னா அது மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கால்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தொழில் சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்னும் போது உங்களுக்கு அஞ்சு அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை மூணு அப்படின்றதும் வச்சுக்கலாம். வண்டி எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏழு உள்ள நம்பராக வண்டி நம்பராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். கன்னி லக்னம் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து அஞ்சுன்ற நம்பர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாத நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் உங்கள் வண்டி எண்கள், மோட்டார் பைக்ஸாக இருக்கலாம், காராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி எண்கள் உள்ள அந்த வண்டியில் போகும்போது உங்களுக்கு அந்த காரியங்கள், நீங்கள் போகக்கூடிய காரியங்கள்ன்றது உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும். ஏடிஎம் பின் யூஸ் பண்ணுறீங்க, நெட் பேங்கிங்க்கு டிரான்சாக்ஷன் பின்னு யூஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் உங்களுக்கு எதெல்லாம் லக்கியாக இருக்கோ அந்த நம்பர்ஸில் சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய சேவிங்ஸ் ஜாஸ்தியாகும்.
ஏஎல்பி பொறுத்த வரைக்கும் எண் கணிதமும் சேர்த்து தான் இதுல வருது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லியிருந்தீங்க. இப்போ இப்போ நிறைய நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நம்பர்ஸ் நமக்கு வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் ஜாதக ரீதியா, அதுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக எண்கள் வந்து எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து பயன்படக்கூடியது தான். நம்ம வண்டி வச்சுருக்கோன்னா அதோட நம்பர்லேருந்து ஃபோன் நம்பர்லேருந்து எல்லா நம்பர்ஸுமே நம்மளோட கனெக்டட் தான். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு ஒரு லக்னத்துக்குமே இந்தந்த நம்பர் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோன் நம்பர்ஸாக இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த நம்பர்களுடைய கூட்டுத்தொகை என்னவா வருது அப்படின்றது நம்ம ஃப்ரீ ஆப்லேயே இருக்குது. நம்ம போயிட்டு நியூமராலஜின்னு போட்டோம்னா நம்ம நம்பர் எந்த லக்னத்தில் வருது அப்படின்றது காட்டிடும். அப்படி பார்க்கும்போது மேஷ லக்னம்னு எடுத்துக்கிறீங்க, உங்கள் ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒன்பது வர மாதிரியோ அஞ்சு வர மாதிரியோ வச்சுருந்தீங்கன்னா அது மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கால்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவே எட்டாம் நம்பர் வர மாதிரி இருந்ததுன்னா அது மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் தான் ஜாஸ்தியாக வரும். அந்த தேவையில்லாத ஃபோன் கால்ஸு, அன்வான்ட் கால்ஸு, ஏதாவது நம்மளை ஸ்பேம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் அந்த மாதிரி நிறைய நடக்கும். ஸோ மேஷ லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்பது அப்படின்றது நல்லாயிருக்கும், மூணு அப்படின்றதுமே நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் இந்த கவுண்ட் கூட்டுத்தொகை மொத்த
வந்து வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு பேசுகிறதுக்கு. இப்போ தொழில் சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்னும் போது உங்களுக்கு அஞ்சு அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை மூணு அப்படின்றதும் வச்சுக்கலாம். உங்களுக்கு அது அந்த நம்பர் உள்ள எண்கள்லேருந்து நீங்கள் பேசும்போது அது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான வைப்ஸ் கொடுக்கும், அது வந்து நல்லாயிருக்கும். அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னம்னு போகும்போது உங்களுக்கு எண்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றுன்னு முடியக்கூடிய எண்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது.
கூட்டுத்தொகை ஒன்றா இருக்கக்கூடியது. உங்களுக்கு தேவையில்லாத விரைய செலவுகளை கொடுக்கக்கூடிய எண்களாக தான் அமையும். ஒன்றுன்றது எல்லாருக்குமே நல்லா இருக்கும்னு ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்குது, பட் அப்படி கிடையாது. அதே போல் எட்டுன்றது எல்லாருக்குமே நெகட்டிவ். எட்டு எட்டாம் நம் எட்டு நம்பர்னாலே எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அந்த மாதிரி கிடையாது. ஸோ எட்டு நம்பர் அப்படின்றது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமாக இருக்கும். இப்போ ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு எண்ணை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அவங்க லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணும் எட்டாம் நம்பர் அப்படின்றது. அதே மேஷத்துக்கு அது சப்போர்ட் பண்ணாது. அதே மாதிரி இது எட்டை தாண்டி வேறு என்ன பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு நாலாம் நாலுன்ற நம்பர் ரொம்ப நல்லாயிருக்கும். கம்யூனிகேஷன், ஃபோன் நம்பர்ஸ்லாம் நாலுன்னு வர மாதிரியான நம்பர்கள் அப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். அடுத்தது இவங்களுக்கு ஆறு அப்படின்னு வரக்கூடிய எண்கள் வந்துட்டு இவங்களுக்கு மனம் சம்மந்தப்படுத்தி பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் ஆறுன்ற எண் வந்து ரொம்ப பொருந்தும். இவங்களுக்கு வந்து மன ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஆறுன்ற எண் வரக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்த பண்ணும்போது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆறு நாளுமே நம்ம வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கக்கூடிய ஒரு எண்ணாக தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஆறுன்ற நம்பர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் பேர் வைக்கிறாங்க, நியூமராலஜி பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஆறுன்ற வரக்கூடிய எண் வரக்கூடிய பெயர்கள் கூட அவங்க குழந்தைகளுக்கு வைக்கிறது கூட நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னம் போகிறவங்களுக்கு வந்துட்டு இவங்களுக்கு வந்து எட்டுன்ற எண் பொருந்தாது. இவங்களுக்கு எட்டுன்ற எண்ணுமே வந்து பொருந்தாது, ஆறுன்ற எண்ணுமே இவங்களுக்கு பொருந்தாது. இவங்களுக்கு பொருந்தக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அஞ்சு வந்து இவங்களுக்கு நல்லாயிருக்கும், அஞ்சு நல்லாயிருக்கும், ஏழு நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு எண்கள் இவங்க பயன்படுத்துனாங்கன்னா நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் பேஸ் பண்ணி இவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நாலுன்ற நம்பர் வரக்கூடிய அக்கௌண்ட் நம்பராக இருந்தால் இவங்களுக்கு பணம் வரும் அந்த அக்கௌண்ட் நம்பரில். அதுவே இவங்களுக்கு மூணு அப்படின்ற எண் வரக்கூடியது இல்லை ரெண்டு ரெண்டுன்ற எண் வரக்கூடியது வந்து யூஸ் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வந்து அதுலேருந்து பணம் போயிட்டு தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. வர பணம்லாம் உடனே அவங்களுக்கு அக்கௌண்ட்லேருந்து வெளியில் போயிடும். ஸோ அவங்க வந்து நாலுன்ற நம்பர் இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பர்ஸ் அது அதில் பணம் போட ஆரம்பித்தாங்கன்னா அவங்க சேவ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து கடக லக்னம். கடக லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுன்ற எண் உள்ள அக்கௌண்ட் நம்பர்ஸோ இல்லை ஃபோன் நம்பர்ஸோ யூஸ் பண்ணுறாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வண்டி எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏழு உள்ள நம்பராக வண்டி நம்பராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது உங்களுக்கு நல்லாயிருக்கும், சப்போர்ட் பண்ணும் வண்டி வாங்குறதுக்கு. அந்த மாதிரி ஒரு எண்ணை சூஸ் பண்ணிங்கன்னா அந்த வண்டி மூலிமா உங்களுக்கு பெரிய ஹெல்ப் கிடைக்கும் உங்களுக்கு வந்துட்டு. இவங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஒன்பதாம் எண்ணை அவாய்ட் பண்ணணும். கடக லக்னக்காரர்கள் வந்து எட்டுமே அவாய்ட் பண்ணணும், ஒன்பதுமே உங்களுக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லாயிருக்கும். சிம்ம லக்னம் போயிட்டுருக்கு அப்படின்றவங்க இவங்களுக்குமே ஒன்பதாம் எண் அப்படின்றது சிறப்பாக இருக்காது, சரிங்களா? அது வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ப்ளஸ் இவங்களுக்கு வந்துட்டு ஒன்றுன்ற நம்பர் ரொம்ப சூட் ஆகும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு. இவங்க அது மூலியமாக அவங்களுக்கு நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும். இவங்க என்ன வச்சுருந்தாலும் அதோட டோட்டல் ஒன் ஒன் வர மாதிரி வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் லக்னத்துக்கு.
அதே மாதிரி கன்னி லக்னம். கன்னி லக்னம் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து அஞ்சுன்ற நம்பர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அஞ்சுன்ற நம்பர் யூஸ் பண்ணாங்கன்னாக்க தேவையில்லாமல் செலவுகள், ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இந்த மாதிரியான செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அஞ்சுன்ற நம்பர் அவாய்ட் பண்ணணும். என்ன நம்பர் பயன்படுத்தலாம்னா இவங்க ஆறுன்ற நம்பர் பயன்படுத்தலாம். ஸோ இவங்களுக்கு வருமானம் வரும். அதே மாதிரி உங்கள் ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே வந்து ஏழு வர மாதிரியான நம்பர்கள் பயன்படுத்தினாங்கன்னா நல்லாயிருக்கும். துலாம் லக்னம். துலாம் லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு அப்படின்ற நம்பர் வந்துட்டு அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ ரெண்டாம் நம்பர் பயன்படுத்தும் போது தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், கேஸ், கோர்ட் கேசஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் நடக்கும். ஸோ எட் ரெண்டுன்ற நம்பரை தவிர்த்துடணும். ஒன்றா ஒன்றுன்ற நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம், மூணுன்ற நம்பரும் இவங்க யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் போகக்கூடியவங்களுக்கு வந்துட்டு ஏழுன்ற நம்பர் யூஸ் பண்ணக்கூடாது. அவங்க ஏழு பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் இவங்களுக்கு ஒன்றாம் நம்பர் அப்படின்றதுமே தேவை தேவையில்லாத நம்பர்னு தான் சொல்லணும். அதை யூஸ் பண்ணாங்கனாலுமே இவங்க தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் மாட்டிப்பாங்க. தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் கூடவே சண்டை வரும், அவங்க கூட வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் அந்த மாதிரி கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி இவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஃபோன் நம்பர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது வரக்கூடிய நம்பர்ஸ் வந்து ஃபோன் நம்பராக யூஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் இவங்களுக்கு. அடுத்து தனுசு லக்னம். ஸோ தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து தே யூஸ் பண்ணக்கூடாத நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு நம்பரும் யூஸ் பண்ணாங்கனாலும் இவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எந்த நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று யூஸ் பண்ணலாம், மூணு, அஞ்சு இந்த மூணு நம்பருமே இவங்க யூஸ் பண்ணலாம். ஃபோன் நம்பர்ஸ்னு எடுத்துக்கிட்டாலுமே இந்த மூணு நம்பர்ஸில் எடுத்துக்கலாம். வண்டி, வாகனங்கள், என்ன நம்பர் அவங்க கூட கனெக்டடாக இருக்கோ, எதுக்கெல்லாம் நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ அதெல்லாம் இந்த நம்பர்ஸ் கூட இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்து மகர லக்னம். மகர லக்னம் போகும்போது இவங்களுக்கு என்ன நம்பர்னால் நாலு நாலு அப்படின்ற நம்பர் யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இவங்களுக்கு அஞ்சுன்ற நம்பர் தீராத பிரச்சனைகளை கொடுத்துரும். கடன், வம்பு வழக்குகள், அந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போகிறது, ரொம்ப நாள் சர்ஜரி பண்ண பண்ணக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். அதனால அந்த எட் அஞ்சுன்ற நம்பர் இவங்க யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நாலு யூஸ் பண்ணலாம். ஆறுன்றதுமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறாம் நம்பர் பயன்படுத்தலாம். கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எட்டுன்ற நம்பர் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? கும்பலக்னத்துக்கு எட்டாம் நம்பர் பயன்படுத்தலாம், ஆறுமே பயன்படுத்தலாம். இவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு நாலாம் நம்பர் பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? நாலாம் நம்பர் பயன்படுத்தாமல் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே இவங்களுக்கு வந்து அஞ்சு வர மாதிரி ஏழு வர மாதிரி வச்சுட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. மீன லக்னம். மீன லக்னம் போகக்கூடியவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஐந்தாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பிரச்சனைகளை தரக்கூடிய நம்பர்கள். ஸோ அந்த நம்பர்களும் அவாய்ட் பண்ணணும். அதே போல் எதெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து மீன லக்னக்காரர்களுக்கு நாலு நல்லாயிருக்கும்.
மூணுமே நல்லாயிருக்கும். மூணு நாலு ப்ளஸ் வந்து ஆறாம் நம்பர் இதுவுமே நல்லாயிருக்கும். இந்த நம்பர்களை அவங்க டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த பார்த்த பன்னிரெண்டு லக்னங்களுக்கு நம்ம பார்த்த எண்கள் வந்து நீங்கள் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஃபோன் நம்பர்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். நீங்கள் பேசக்கூடிய நபர்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணுறோம், ஸோ நம்ம கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். யார் கூடலாம் நம்ம பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், பெரிய கிளைண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த கரெக்டான நம்பர் மூலமாக நம்ம கூப்பிடும்போது அந்த ஆர்டர்ஸ்லாம் நமக்கு நிறைய கிடைக்கும். ஸோ பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி உங்கள் வண்டி எண்கள், மோட்டார் பைக்ஸாக இருக்கலாம், காராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி எண்கள் உள்ள அந்த வண்டியில் போகும்போது உங்களுக்கு அந்த காரியங்கள், நீங்கள் போகக்கூடிய காரியங்கள்ன்றது உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்த்து போகிறீங்களோ அது நடக்கும். அதுவே நான் எந்த நம்பர்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னனோ அந்த வண்டி நம்பரில் நீங்கள் போகும்போது தேவையில்லாத விபத்துகள், போகும்போது ஏதாவது ஒரு விஷயத்தில் தடங்கள் ஆகிடும். முக்கியமாக போகக்கூடிய இடங்களுக்கு கார் ஏதோ பாதியில் நின்றும், நமக்கு அது என்னன்னே தெரியாமல் நின்றோம். திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அந்த இடத்துக்கு சரியான நேரத்துக்கு போக முடியாமல் போயிடும். ஸோ அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நம்பர் நமக்கு தேவையில்லாத நம்பர் இல்லை யூஸ் பண்ணக்கூடாத நம்பர் மூலயமா நம்ம போயிருப்போம். அதனால தான் அந்த தடங்கள் வந்திருக்கும். நம்ம பேங்க் அக்கௌண்ட் நம்பர்ஸுமே அது மாதிரி தான். நீங்கள் லோன் இருக்க நம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் எதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அந்த நம்பர்ஸில் தான் உங்களுக்கு லோன் அக்கௌண்ட்டெல்லாம் இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்டேருந்து எதுலேருந்துலாம் பணம் போகணும்னு இருக்கோ அந்த நம்பர் தான் உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் நம்பராக இருக்கும். அதுவே உங்களுக்கு வந்து நீங்கள் சேவிங்ஸு டெபாசிட்ஸாக வச்சுருக்கீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்ஸாக இருக்குது, சேவிங்ஸாக இருக்குது, இல்லை ரெஃப் ரெக்கரிங் டெபாசிட்டாக போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு நான் சொன்ன அந்த ஃபேவரபிள் அக்கௌண்ட் அந்த நம்பர்ஸில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பர்ஸ்லாம் உங்களுக்கு அது மூலியமாக உங்களுக்கு சேமிப்புகள் தான் இருக்கும். அதுவே லோன் போயிட்டுருக்கு, எனக்கு டியூ போயிட்டுருக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம எதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதில் இருக்கக்கூடியதெல்லாம் அதை நம்ம அப்படி பாசிட்டிவாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோன்றதை நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே. ஆனா அந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பர்ஸ்ல நம்ம மாத்துறதுக்கு பாசிபிள் கிடையாது.
கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், நமக்கு அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும். பட் அது யூஸ் இல்லை அப்படின்னா அதை இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நமக்கு தேவையில்லாத நம்பர்களில் அக்கௌண்ட் நம்பர் வருது அப்படின்னா நம்ம எதுக்காவது லோன் வாங்க போகிறோம், இல்லை ஏதாவது இஎம்ஐ கட்ட போகிறோம்னா அதுக்கு அந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் எப்படியுமே சேவிங்ஸ் ஆக போகிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா எப்படியும் பணம் போக போகுது, அதை நமக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்து. ஸோ நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் பின் நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, ஏடிஎம் பின் யூஸ் பண்ணுறீங்க, நெட் பேங்கிங்க்கு டிரான்சாக்ஷன் பின்னு யூஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் உங்களுக்கு எதெல்லாம் லக்கியாக இருக்கோ அந்த நம்பர்ஸில் சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய சேவிங்ஸ் ஜாஸ்தியாகும். அதுவே பின் ஜென்ரேட் பண்ணுறது நம்ம தப்பாக ஜென்ரேட் பண்ணிட்டோம், வேறு நம்பர் கொடுத்துட்டோன்னா நம்ம அக்கௌண்ட்லேருந்து இப்போ நம்ம சில இதுக்கெலாம் வந்துட்டு தேவையில்லாத தீராத பிரச்சனைகள் கொடுக்கணுன்னா நம்ம அக்கௌண்ட்லேருந்து நமக்கே தெரியாமல் பணம் எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அ ரொம்ப தெளிவான ஒரு விஷயங்கள், புதுமையான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அ ரொம்ப நன்றி மேடம்.
ரொம்ப நன்றிங்க.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech Civil.